சவுண்டு பார் போடலாமா அப்படின்னு நீங்க தேடிட்டே இருக்கும்போது பாருங்க, அப்படி உங்களுக்கு யாரெல்லாம் அப்படி தேடுறீங்களோ, நம்ம குறைஞ்ச பட்ஜெட்ல நம்ம குவாலிட்டியா சூப்பரா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க இதை சூஸ் பண்ணிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு நல்ல கண்டென்ட், அருமையான கண்டென்ட். முதல்ல கடைசி வரைக்கும் பாருங்க. Two point one multimedia speaker. இந்த டூ பாயிண்ட் ஒன் மல்டிமீடியா ஸ்பீக்கர்ல இது ஒரு நியூ அரைவல். கம்பெனி நேம் பாருங்க, ஃபிங்கர்ஸ். சார் ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். என்னோட வாட்டேஜ் பாருங்க, ஃபிஃப்டீன் வாட்ஸ். உங்களுக்கு யாரெல்லாம் நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களோ நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, உங்களுக்கு ஒரு அருமையான லீடு கிடைக்கும். அருமையான அருமையான ஒரு லீடு கிடைக்கும். நம்ம எப்பவுமே பாத்தீங்கன்னா ஒரு ஒவ்வொன்றுலையும் அதுல என்னுடைய ப்ளஸ் என்ன, நம்ம எந்த இடத்துல நம்ம அதை அப்ளை பண்றோம், அதோட அப்ளிகேஷன் எந்த மாதிரி இடத்துலலாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம், நீங்க ஒரு குறைந்த செலவில் இந்த மாதிரி இடத்துல இதை பயன்படுத்தி நீங்க பலனே நீங்க அடைஞ்சு விடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஸோ நண்பர்களே பாருங்க, இப்போ இது பதினஞ்சு watts two point one multimedia speaker உங்களுக்கு ஃபிங்கர்ஸ் கம்பெனி. இதுல இருந்து பாருங்க ஒரு யூஎஸ்பி பவர் சப்ளை. அதுக்கப்புறம் பாருங்க இதுல நீங்க ஆக்ஸும் கொடுத்துக்கலாம். Three point five mm plug இருக்குது. நீங்க அப்படியே வயர் மூலமா அப்படியே கனெக்ட் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா ப்ளூடூத் மூலமா கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே பாருங்க, நீங்க நீங்க தனிப்பட்ட முறையில நீங்க ஒரு பாட்டு கேட்பதற்காகவும் இதை பயன்படுத்திக்கலாம். பாருங்க, இந்த ஃபிங்கர்ஸ் கம்பெனி உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கும். ஐடி ஃபீல்ட்ல ரொம்ப நாளா இருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப வருஷம் இருக்கிறாங்க. இந்த கம்பெனிக்கு இதனுடைய முந்தைய பேர் பார்த்தீங்கன்னா ஐபால். இந்த ஐபால் கம்பெனியை நேமை நீங்க நிறைய இடத்துல நீங்க பார்த்துருப்பீங்க. இப்போ அதனுடைய பேர் பேர் பாருங்க, ஃபிங்கர்ஸ். ஸோ நம்மளே ஐடி ஃபீல்டில் more than thirty five years company. அதனால அவங்க அவங்க செய்யக்கூடிய ப்ராடக்ட் எல்லாமே ஒரு குவாலிட்டி மெயின்டைன் பண்றாங்க. நம்ம இப்போ பாட்டு போட்டு கேட்க போறோம், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம நான் சொல்ல போறேன். ஸோ நண்பர்களே, தனிப்பட்ட முறையில நீங்க உங்களுடைய வீட்டில் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம எல்இடி வாங்கியிருப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு twenty inch, twenty five, thirty, fifty, forty inches அந்த மாதிரி பெரிய சைஸ் வாங்கியிருப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா அதில் நீங்கள் எந்த ஒரு படம் நீங்கள் பார்த்தாலும் ஹெச்டி குவாலிட்டியில் பார்ப்பீங்க. ஆனால் கண்டிப்பான முறையில் சொல்கிறேன், நீங்கள் ஆடியோவை நீங்கள் அதில் வீடியோவை பார்த்துட்டு ஆடியோ கேட்கும்போது கண்டிப்பாக நீங்கள் ஸ்வீட்டாக அதில் ஆடியோவில் நீங்கள் இம்ப்ரெஸ் ஆகவே மாட்டீங்க. குவாலிட்டி நல்லாவே இருக்காது. ஸோ அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு மல்டிமீடியா ஸ்பீக்கர் போடலாமா, இல்லை டவர் ஸ்பீக்கர் போடலாமா, சவுண்டு பார் போடலாமா அப்படின்னு நீங்கள் தேடிட்டே இருக்கும்போது பாருங்க, அப்படி உங்களுக்கு யாரெல்லாம் அப்படி தேடுறீங்களோ, நம்ம குறைஞ்ச பட்ஜெட்ல நம்ம குவாலிட்டியா சூப்பரா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க இதை சூஸ் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் பாருங்க, just thousand five hundred rupees YouTube கஸ்டமருக்காக. பாருங்க, two point one multimedia speaker, quality நல்லா இருக்கு, நல்ல பேஸ் வருது. உங்களுக்கு அப்படியே டிவியில் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். டிவியில் கனெக்ட் பண்ணாத நேரங்களில் பாருங்க, நீங்கள் அப்படியே உங்களுடைய ஃபோனை இதை கனெக்ட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா aux three point five mm இருக்கு, பிளக் இருக்கு, அது மூலமாக ஏதாவது கனெக்ட் பண்ண உங்க லேப்டாப், டெஸ்க்டாப் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க, ஆடியோக்காக அந்த எல்இடி டிவியை பொறுத்த வரைக்கும் எந்த டிவைஸுமே நீங்க கனெக்ட் பண்ண பண்ணாட்டாலும் கூட சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களுக்கு அதுலேருந்து வரக்கூடிய ப்ரீ அவுட்புட், அதாவது இயர்ஃபோன் அவுட்புட் பாருங்க, அதுல ஒர்க் ஆகும். அதுக்கப்புறம் பாருங்க, ஸ்பீக்கர் ரெண்டுமே வேலை செய்யாது. நிறைய எல்இடி டிவியில் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் வேலை செய்யாம ஆயிரும். இயர்ஃபோன் அவுட்புட்ல நீங்க ப்ரீ அவுட் உங்களுக்கு கனெக்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி இடத்துலலாம் அப்படி நீங்க ஒண்ணுமே செய்யணும், டிவியை வந்து நீங்கள் ஷாப்புக்கு கொண்டு போனீங்கன்னா அவன் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் பில்லை போட்டுருவான். ஸோ அந்த மாதிரி இடத்துல அந்த ஸ்பீக்கரை அப்படியே விட்டுருங்க. அப்படியே உங்களுடைய டிவியில் இருக்கிற இயர்ஃபோன் அவுட்புட் எடுத்து இதில் நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே சூப்பராக வேலை செய்யும். ஸோ நம்மளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த மாதிரிலாம் லீடு கொடுத்துருக்கேன் பாருங்க. அந்த மாதிரி அமை ஒரு டிவி ஃபால்ட்டான நேரத்தில் கூட நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் குவாலிட்டி ஆடியோ நல்லா இருக்கிற நேரத்துக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு நீங்கள் பெண் நீங்கள் வந்து சாங் கேட்கணும் அப்படின்னு சொன்னாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாங்கனுடைய குவாலிட்டி எப்படி இருக்குது, இது ஃபிஃப்டீன் வாட்ஸ், ஆயிரத்தி ஐநூறுரூவா பட்ஜெட் எப்படி இருக்குது, நல்லா இருந்தால் நம்மளும் பை பண்ணலாமே அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது வாங்க இதை நம்ம ப்ளே பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்கு. ஸோ நம்மளே பார்த்தீங்களா, பேஸ் பாருங்க, பேஸ் நல்லா இருக்கு, அமர்க்கலமா இருக்குது. ஸோ உங்களில் யாரெல்லாம் இதை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்க அப்படியே ஒரு கால் பண்ணுங்க. நம்ம லேண்ட்லைன் கால் பண்ணுங்க, நம்ம மொபைலுக்கு கால் பண்ணுங்க. நம்ம மொபைலில் நீங்கள் எடுக்கல, நீங்கள் கால் பண்ணி நம்ம எடுக்கலன்னா நீங்கள் அப்படியே வாட்ஸ்அப்புக்கு ஆயிரம் ஒரு மெசேஜ் போடுங்க. நம்ம டீம் வந்து உங்களுக்கு லைனில் வந்துருவாங்க. ஸோ நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் இந்த மெட்டீரியல் நீங்கள் பை பண்ணிக்கலாம். எங்களுக்கு தேவை உங்களுடைய ஜிபே அண்ட் your address. நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டு அனதர் த்ரீ ஆர் ஃபோர் டேஸில் இந்த மெட்டீரியலை உங்கள் இடத்துக்கு நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கலாம். உங்கள் இடத்துக்கு பக்கா வந்து சேர்றது வரைக்கும் நம்மளுடைய பொறுப்பு தான். இது பாருங்க, இது கம்பெனி பிராண்ட், இதுக்கு ஒரு வருஷம் வாரண்டி இருக்குது சார். அருமையான குவாலிட்டி, அருமையான ரேட்டு. ஸோ நண்பர்களே, இதில் ஏதாவது சந்தேகம்னா நீங்கள் கால் பண்ணுங்க. யாரெல்லாம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அவைல் பண்ணிக்கலாம். நண்பர்களே, நாம் தினந்தோறும் இதே போல் வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோ உங்க கவனத்தை வந்து அடையும் போது நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து நீங்க உங்களே நீங்க அப்டேட் பண்ணிட்டே இருக்கலாம். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.